என்னாச்சு கில்லரு? வாயா வாயா கில்லரு. கில்லர் என்னப்பா சாப்பிட்ட தம்பி? ம். ம். தர்ஷனை அவங்களை அப்படித்தான் கூப்பிடுவேன் அக்கா மலை. ம். அப்படியா? முகிலண்ணா வாங்க அண்ணா. 14வது லைக்கு. Thank you அண்ணா. எப்படி அண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா அண்ணா? சாப்பிட்டீங்களா அண்ணா? ம். என்ன அண்ணா சாப்பிட்டீங்க? ஏன் அண்ணா? குவார்ட்டரு கோழி பிரியாணியா? சரியா சரியா. இன்னைக்கு சண்டே தானே, அதனால் குவார்ட்டர் தான் குடிப்பீங்க அப்படித்தானே? சரி சரி. அம்மா அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். ஆமாம் அண்ணா, உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் அண்ணா. சைலண்ட்டு சகோ இனிய மாலை வணக்கம் அப்படிங்கிறாங்க முகிலண்ணா. குவார்ட்டரு கோழி பிரியாணி. ம். அக்காவுக்கு வாங்கி கொடுத்தா கூட நல்லது. ஆமாம். முகிலண்ணா வணக்கம் அப்படிங்கிறாப்புல கில்லரு. முகிலண்ணா வணக்கம் அப்படிங்கிறாங்க. ரசமும் சாதம் தான் அக்கா. இன்னைக்கு எங்கள் வீட்லேயும் இல்லை அண்ணா. முகிலண்ணா அப்புறம் மட்டன் குழம்பு முதலாளி வீட்டில் சொன்னீங்க. எங்கள் வீட்டில் தக்காளி சாதம். அப்பா சாப்பிட்டாங்களா அம்மா? அவர் சாப்பிட்டு வேலைக்கு போயிட்டார் அண்ணா. கோட்டரா? ம். இல்லை, கோழி பிரியாணி கோட்டர்னு சொன்னால் அப்புறம் அதான் நானும் கேட்டேன். அக்காவுக்கா? அட கடவுளே, அக்காவுக்கு இல்லை, அவர் சாப்பிட்டாரா? அதாவது சாப்பிட்டீங்களா முகிலண்ணாங்கிறாங்க தியா. ரியோ என்னாச்சு? அது முதலாளி வீட்டில், எங்கள் வீட்டில் இல்லை. முதலாளி வீட்டில் சாப்பிட்ருப்பீங்களா? எனது அன்பு தியா சகோ, நான் சாப்பிட்டேன். ரசம் சாதம் முட்டை பொரியல். ம்.
முயல் அண்ணா சிரிக்கிறாரு. என்ன சிரிக்கிறீங்க? மிக மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டிக்கிட்டு இருக்கு அக்கா. அப்படியா? சூப்பர் சூப்பர் அண்ணா. அக்கா அப்புறம் வர்றேன் வேலை. ஓகே ஓகே பாருங்க.